உங்க உடம்பு உங்ககிட்ட என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கவனிங்க. உங்க உடம்புக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கல அப்படின்னா இந்த அஞ்சு அறிகுறிகளை காமிக்கும். எந்த மாதிரியான அறிகுறிகள் காமிக்கும்ன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. அப்படியே இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ஃபர்ஸ்ட், கண்ணு அடிக்கடி துடிக்குது அப்படின்னா மெக்னீசியம் டெஃபிஷியன்சி இருக்கும். மெக்னீசியம் சத்து குறையும் போது நம்ம உடம்புல மசில் ஃபங்க்ஷனும் நர்வ் ஃபங்க்ஷனும் அஃபெக்ட் ஆகும். ரெண்டாவது, அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது, சளி பிடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா zinc deficiency, vitamin C deficiency இருக்கும். ஜிங்க்கும் வைட்டமின் சியும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கு நமக்கு தேவை. மூணாவது, நைட்டு படுத்த நல்லா தூங்குனேன், காலையில எந்திரிச்சாலும் அதே மாதிரி டயர்டா ஸ்லீப்பியாவே இருக்குது அப்படின்னா வைட்டமின் பி டுவெல் டிஃபிஷியன்சி இருக்கும், இல்லைன்னா அயன் டிஃபிஷியன்சி இருக்கும். நாலாவது, பிரிட்டில் நெயில்ஸ், அதாவது நகம் டக்கு டக்குன்னு உடையுது அப்படின்னா உங்களுக்கு புரோட்டீன் டிஃபிஷியன்சி இருக்கலாம், இல்லைன்னா அயன் டிஃபிஷியன்சி இருக்கலாம். அஞ்சாவது, உட்காரும் போது, நடக்கும் போது, எழுந்திருக்கும் போது முட்டியில மடக்கு மடக்குன்னு சவுண்டு கேட்குது அப்படின்னா கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கலாம், இல்லைனா வைட்டமின் டி த்ரீ டிஃபிஷியன்சி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரியான சத்து குறைபாடுகள்லாம் இருக்குது, உடனே உங்கள் உடம்ப கவனிங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேவ் பண்ணிட்டு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.